பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
என்னெல்லாம் கனவு கண்டிருக்காங்கல்ல, எப்படி எல்லாம் பேசியிருக்காங்கல்ல. முதலமைச்சர் Stalin அவர்களே, நடுவுல ஏதோ சொன்னீங்களே, அதை இன்னொரு முறை சொல்லுங்க.
நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன்.
<laughs> எவ்வளவு கான்பிடண்டா இருந்திருக்காங்க பாருங்களேன். நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் பிரச்சார பீரங்கி மாதிரி பீகார்ல சொய்ட்டி சொய்ட்டி பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. Rahul Gandhi ன்னு சொல்றதுக்கு ராஜீவ் காந்தி பிரதர்னு சொன்னாரு, ஜனநாயகம் வெல்லும்லாம் சொன்னாரு, பாஜக ஒரு பச்சை துரோகி அப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ இந்த பீகார் தேர்தலுடைய முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள் முதலமைச்சர் Stalin அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்க வராங்க. பீகார் தேர்தலை குறித்து கேள்விகள் கேட்க வராங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடி போறாரு.
Bihar elections reaction sir. Bihar election
Result ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், சொல்றேன். ரிசல்ட் ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா ரிசல்ட் ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா வரட்டும், ஃபுல்லா.
நான் வரேன், தனியா நான் வரேன், நீ வின் பண்ணு, நீ வின் பண்ணதுக்கு அப்புறமா நான் உன் பக்கத்துல வந்து நிக்கிறேன், அந்த வெற்றி விழாவை நாம எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சினிமா வசனங்கள்லாம் இவர் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இப்போ ஊடகவாதிகள் கேட்கக்கூடிய சாதாரண கேள்விகளுக்கு கூட இவங்களால பதில் சொல்ல முடியல. பீகார் தேர்தல்ல புள்ளி கூட்டணி தோற்பதற்கு மிக முக்கியமான காரணம் Stalin தான். Stalin பேசின விஷயங்கள் தான். Stalin பிரச்சாரம் பண்ணதுனாலதான் நாம தோத்து போயிட்டோம் அப்படின்ற மாதிரி இப்போ நெட்டிசன்கள் பேசிக்கிறாங்க. ராகுல், தேஜஸ்வி இவங்க ரெண்டு பேர் மட்டும் இந்த பிரச்சாரங்களை ஈடுபட்டிருந்தா கூட இந்த அளவு படுதோல்விகளை சந்திச்சிருக்க மாட்டாங்க. பட் நான் புதுசா ஒருத்தவங்களை இறக்குறேன், சவுத்துல இருந்து ஒருத்தவங்களை இறக்குறேன்னு சொல்லி Stalin அவர்களை கூப்பிட்டு வந்து இப்போ இந்த அளவு படுதோல்வியை இவங்க சந்திச்சிருக்காங்க. ஏதோ ஒரு ஊடகத்துல இந்த தேஜஸ்வி கிட்ட அந்த ஊடகவாதி ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்தியாவிலேயே மிக சிறந்த முதலமைச்சர் யாரு, இப்போதைக்கு மிக சிறந்த முதலமைச்சர்னா நீங்க யார சொல்வீங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு இந்த தேஜஸ்வி சொன்ன பதில கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
देश का बेस्ट चीफ मिनिस्टर आप किसे मानते हैं?
करंट में हमको लगता है कि Stalin.
ओके।
हम।
சிரிக்கிறது எனக்கே சிரிப்பா இருக்கு.
தா இதான் இந்த பதிலுக்கு தான் பீகார் மக்கள் காண்டாயிட்டு இருப்பாங்க போல. ஏன் சார் நீங்க சொல்ற இந்த பதிலை கேட்டு இங்க இருக்கிற திமுக காரங்களே விழுந்து விழுந்து சிரிப்பாங்க சார். தமிழகம் திமுக ஆட்சியின் கீழே கெட்டு போய் நாசமா போயிட்டு இருக்கு. இங்க நாளுக்கு நாள் அவ்வளவு மோசமான விஷயங்களை மக்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன பேசிஸ்ல Stalin அவர்களை சிறந்த முதலமைச்சர்னு சொல்றீங்க? உங்க ஊர் மக்களை இதே திமுகவை சேர்ந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள் அவ்வளவு கேவலமாலாம் பேசியிருக்காங்க, ரொம்ப மோசமாலாம் பேசி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த விவகாரங்களை நம்முடைய மோடிஜி அவர்கள் சரியான நேரத்துல சரியான நேரத்துல அங்க பேசியிருந்தாரு. நம்ம பசங்க என்ன பண்ணிருக்காங்க, பீகார் மக்களை குறித்து இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க பேசின விஷயங்கள் இதை எல்லாத்தையுமே எடுத்து போட்டு சப்டைட்டில் ஆட் பண்ணி அதை டப் பண்ணி அங்க ஃபுல்லா பரப்பி விட்டாங்க. எப்படி உதயநிதி Stalin அவர்கள் சனாதன தர்மத்தை குறித்து பேசும்பொழுது அந்த நேரத்துல இந்தி கூட்டணிக்கு மிகப்பெரிய தோல்வியை அது கொண்டு வந்து கொடுத்ததோ, அதே மாதிரி Stalin அவருடைய ஆட்சியின் கீழே திமுக காரங்க பேசின விஷயங்கள், ஹிந்தி பேசுறவங்களை குறித்து பேசின விஷயங்கள், ஹிந்திக்காரங்களை இவங்க நடத்தக்கூடிய லட்சணங்கள், இது எல்லாமே பெரிய அளவுல ரீச் ஆகி மறுபடியும் ஒரு பெரிய தோல்வியை இந்த இந்தி கூட்டணிக்கு வாங்கி கொடுத்திருக்கு. சோ இந்த பீகார் தோல்விக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒருவர் நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் தான்.
பாஜகவோட துரோக அரசியல் தோற்கப் போகுது.
அது என்ன பாஜகவின் துரோக அரசியல்? ஆஹ் என்ன அரசியல் அது? எவனாச்சும் ஏதாச்சும் எழுதி கொடுக்குறானா அதை அப்படியே படிச்சிருவீங்களா? இந்த டேட்டாலாம் நீங்க கேட்கவே மாட்டீங்களா? இதுல தேர்தலுக்கு முன்னாடியே புள்ளி கூட்டணியுடைய வெற்றி உறுதியாயிடுச்சுன்னு சொல்றாரு. இம்புட்டு நாளா திமுகவுடைய மானம் லோக்கல்ல மட்டும்தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா இவங்க தான் கும்மிடி பூண்டி தாண்டி போனதே கிடையாது. அதனால இவங்களை குறித்து யாருக்குமே பெருசா தெரியவே தெரியாது. பட் இப்போ ரீசெண்ட் டேஸா பாத்தீங்கன்னா திமுகவுடைய லட்சணங்கள், திமுக செய்த அந்த அரும் பெரும் சாதனைகள், வரலாறுகள், அது எல்லாமே இப்போ இந்தியா முழுக்க பலருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே குத்த வச்சு உட்கார்ந்து கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு இருக்காங்க. திமுக நாறிட்டு இருக்கு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர பாரத தேசத்தின் முதல் சர்வாதிகாரி முதல் சர்வாதிகாரி ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இவருடைய பேரனான திரு Rahul Gandhi அவர்கள் இவருடைய பிறந்த நாளுக்கு மிகப்பெரிய பரிசை ஒண்ணு கொடுத்திருக்காரு. காங்கிரஸ் உடைய குடும்ப மானத்தை இவரு காப்பாத்திருக்காரு. நேரு மட்டும் இப்ப இருந்திருக்கணும். நடக்கிற இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து மனுஷன் ரத்த கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுருப்பாரு. இப்போ ஒண்ணும் குறைஞ்சு போல அவர் மேலதான் இருப்பாரு. மேல நின்று நடக்கிற இந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துட்டு தான் இருப்பாரு. அவர் என்னதான் மேல இருந்தாலும் அங்கே இருந்துகிட்டே ரத்த கண்ணீர் வெடிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு. பெத்தவங்க பண்ண பாவம் புள்ளைய வந்து சேரும்னு சொல்லுவாங்க. இந்த காங்கிரஸ் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நஞ்ச பாவத்தியா பண்ணிருக்காங்க, கொஞ்சம் நஞ்ச பாவத்தியா பண்ணிருக்காங்க. சோ இவங்களுடைய வம்சம் இருக்கிற வரைக்கும் இது மாதிரியான கர்மாக்களை அவங்க அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். பீகார் தேர்தலை மையப்படுத்தி இந்த Rahul Gandhi என்னெல்லாம் பேசியிருந்தாரு தெரியுமா? எவ்வளவு மோசமான விஷயங்கள் செஞ்சிருந்தாரு தெரியுமா? ஓட்சோரி, ஹைட்ரஜன் பாம், இவிஎம் ஹேக், தேர்தல் ஆணையம் அது பண்ணுது இது பண்ணுது அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப என்ன ஆச்சு? நக்கிட்டு தான் போச்சு. இதுல இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் இருக்கு பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. அவங்களுக்கே நல்லா தெரியும் இந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு. இருந்தாலும் ஏமாத்தணும், இங்க எப்படி திமுக ஏமாத்துறாங்களோ அதே மாதிரி ஏமாத்தி நாம ஓட்டு வாங்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காங்க. பட் பீகார் மக்கள் என்ன தமிழக மக்களா? இங்க இருக்கக்கூடிய தற்குறி மாதிரியா அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிடையாது. அவங்கள புத்திசாலிகள். ஒரு முறை பட்டாலே போதும், அதுக்கப்புறமா அவங்க அந்த ஒரு தப்பை பண்ணவே மாட்டாங்க. சோ Rahul Gandhi அவர்களும் சரி, அந்த கூடையில இருக்கக்கூடியவர்களும் சரி, என்னதான் குட்டிக்கரணம் போட்டு என்ன மாதிரியான வேடிக்கை காமிச்சாலும் அந்த மக்கள் ஏமாறத்துக்கு தயாராகவே இல்லை. இந்த முறை எல்லா ஓட்டையும் தூக்கி பாஜகவுக்கு கொடுத்துட்டாங்க.
எதிர்பார்த்ததை விட பாஜக அதிகமான இடங்களை தான் வின் பண்ணிருக்கு. ஐ மீன் இந்த என்டிஏ கூட்டணி அதிகமான இடங்களை தான் வின் பண்ணிருக்கு. இந்த Rahul Gandhi எப்படி தற்குறித்தனமா கத்திக்கிட்டே இருப்பாரோ அதே மாதிரிதான் அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்களும் பயங்கரமான வடிகட்டின தற்குறிகள் மாதிரி கத்திட்டு இருக்காங்க. இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த எஸ்ஐஆர், ஐயோ இந்த எஸ்ஐஆர் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் பண்ண விஷயங்கள் இருக்கு. எஸ்ஐஆர் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே பெருசா பேசவே இல்லை. ஆனா அந்த Rahul Gandhi அவர்கள் அதை குடிச்சிட்டு தான் தொங்கிட்டு இருந்தாரு. கடைசியில எஸ்ஐஆரும் அவங்களுக்கு கை கொடுக்கவே இல்லை. அடுத்ததாக தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையத்தை இந்த காங்கிரஸ்காரங்க படுத்தின பாடு இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. தேர்தல் ஆணையம் ஏமாத்துது, தேர்தல் ஆணையம் பாஜகவின் கை பொம்மையாக செயல்படுது, தேர்தல் ஆணையம் இத மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஆனா நீதிமன்றத்துக்கோ இல்லைன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு ஆதாரத்தையோ இவங்க எடுத்து காட்டவும் இல்லை, அந்த பக்கம் போகவும் இல்லை. இவங்களுக்கெல்லாம் ஒழுங்கா ஆட்சி பண்றதுக்கு துப்பே கிடையாது. இவங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் பொழுது மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யாம இவங்க திருடி திருடி தங்களுடைய சொத்துக்களை தான் சேர்த்து வச்சாங்க, அதிகப்படுத்தினாங்க. அது எல்லாத்தையுமே பாக்குற மக்கள் யோசிக்க மாட்டாங்களா, எப்படி இவனுக்கெல்லாம் இவ்வளவு சொத்து சேர்ந்தது அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா? அதனாலதான் இந்த கும்பலை, இந்த திருட்டு கும்பலை அந்த மக்கள் நிராகரிச்சிட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்க. தேஜஸ்வி இருக்காரு இல்லையா, அவரு வீட்டுல இருக்கிற ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதோட அவங்களுடைய வாக்குறுதியை நிறுத்தி இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா இந்த Rahul Gandhi இருக்காரு இல்லையா, இவர் என்ன பண்ணிருக்காரு, எஸ்ஐஆர் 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 அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தாரு. எஸ்ஐஆர் உடைய அடிப்படை என்னன்றது கூட புரிஞ்சிக்காம, அதை பத்தி தெரியாம Rahul Gandhi அவர்கள் தானும் கெட்டு தன்னுடைய கூட்டணியும் கெடுத்து விட்டுருக்காரு. தமிழகத்துல கூட பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக பயங்கரமான பிரச்சாரங்கள் போயிட்டு இருந்தது. முதலமைச்சர் Stalin அவர்களே நேரடியாக களத்துல இறங்கி எஸ்ஐஆருக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. ஆனா இங்க அஞ்சு கோடிக்கும் மேல அந்த எஸ்ஐஆர் படிவமானது மக்களை போய் சேர்ந்துடுச்சு. அஞ்சு கோடிக்கும் மேல. சி அடுத்த பதினஞ்சு நாள்ல இந்த எஸ்ஐஆர் பணிகள் தமிழகத்துல முழுவதுமாக முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா இன்னும் ஒரு சில தினங்கள்ல அந்த புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலானது ரிலீஸ் ஆயிடும். இதெல்லாம் மக்களுக்கே இப்ப தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இங்க மக்கள் சந்திக்கக்கூடிய ஏகப்பட்ட நேரடியான பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கான வழிவகைகள் செய்யாம, அதுக்கான சொல்யூஷன்கள் எதுவும் பார்க்காம இன்னமும் இங்க உட்கார்ந்துகிட்டு எஸ்ஐஆர், பாஜக, ஹிந்தி அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தீங்கன்னா, அடுத்த ஆறு மாசமும் நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்ப பீகாருடைய நிலைமை என்னவோ அதுதான் தமிழகத்துடைய நிலைமையாவும் இருக்கும். இந்த பீகார் தேர்தலை நாம எல்லாருமே கவனிக்க வேண்டியது என்னன்னா, இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு காங்கிரஸ் தோல்வியை சந்திச்சிருக்கு. அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் அதே நிலைமை தான். அண்ட் பிரசாந்த் கிஷோர் பாண்டேன்னு ஒருத்தர் இருந்தாரு. நான் காலடி எடுத்து வச்சேன்னா அந்த இடத்துல வெற்றி நிச்சயம், நான் யார் கூட நிக்கிறேனோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பெரிய கிருஷ்ண பரமாத்மா மாதிரி கத்திட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு. கடைசியில என்ன ஆச்சு, அவரு என்னுடைய மாநிலத்துல நான் பெருசா புடுங்க போறேன் அப்படின்ற மாதிரி போய் நின்னாரு. அவருடைய கட்சி நக்கின்னு தான் போச்சு.
Sorry Prashant Kishor ji.
क्या मतलब? Zero. You wanted to be hero, you have turned out to be zero.
இந்த ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற ஒரு பதத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பாஜக இந்த முறை பீகார்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரே கல்லுல ஒட்டுமொத்த மாங்காய் தோப்பையுமே காலி பண்ணிட்டாங்க. ஒரே கல்லு, அதாவது இந்த ஒரே தேர்தல்ல ஒட்டுமொத்த மாங்காய் தோப்பு, அதாவது எதிர்கட்சி இருக்கு இல்லையா, எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சிகளுக்கு எதிர்கட்சின்ற ஒரு அந்தஸ்தை இல்லாம பண்ணி விட்டாங்க. ஓகே, நாம இப்போ கொஞ்சம் தமிழகத்தை குறித்து பார்க்கலாம். தமிழகத்துல காங்கிரஸ் உடைய மாநில தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் பேரு நல்ல பேராச்சு, ஆஹ் செல்வ பெருந்தகை. அவர்கிட்ட இந்த ஊடகவாதிகள் இந்த தோல்வி குறித்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்றத கொஞ்சம் பாருங்களேன்.
தோல்வின்னு சொல்ல முடியாது, வெற்றி வாய்ப்பு இழந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அதை பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் நூறு ஓட்டு, ஐம்பது ஓட்டு, அறுபது ஓட்டு. இப்ப பாஜக முன்னணியில இருக்கு, ஜேடியு பின்னணியில இருக்குன்னாங்க. இப்ப ஜேடியு முன்னணியில இருக்கு, பாஜக பின்னுக்கு போயிருக்குன்றாங்க.
அதாவது நாங்க வந்து தோத்து போலங்க, நாங்க வந்து ஜஸ்ட் இந்த வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம், அம்புட்டு தான் அம்புட்டு தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இத மாதிரி நீங்க வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கு காரணம் முதலமைச்சர் Stalin அவர்கள் தான்.
சீண்டி பார்க்காதீங்க. திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க. எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும். இது மிரட்டல் அல்ல, உருட்டல்.
அவர் மட்டும் பீகார்ல போயிட்டு இத மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடாம இருந்திருந்தாருன்னா, அங்க போய் தேவையில்லாத விஷயங்கள் பேசாம இருந்திருந்தாருன்னா, அட்லீஸ்ட் உங்க கூட்டணிக்கு ஒரு அஞ்சு சதவீத வாக்காட்சி வந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, சேர்க்க சரியில்லையே, சேர்க்க சுத்தமா சரியில்லையே. இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, இவங்க இந்த பீகார் எலெக்ஷனை பயங்கரமா நம்பி இருந்தாங்க. முக்கியமா தமிழக காங்கிரஸ். தமிழக காங்கிரஸ் ஏன் அப்படின்றத சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இந்த பீகார் வெற்றியை காமிச்சு நாம எக்ஸ்ட்ராவா சீட்டு வாங்கலாம், அப்படி அவங்க கொடுக்க மறுத்தாங்கன்னா டிவி கேக்கு நாங்க போயிடுவோம், விஜய் கூட நாங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கோம், எங்க தலைவர்கள் விஜய் கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணி எக்ஸ்ட்ராவா சீட்டு வாங்கலாம்னு இருந்தாங்க. பட் இப்போ கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலை ரொம்ப மோசமா தோத்ததுனால அந்த ஒரு வாய்ப்பும் இப்போ பறி போச்சு. இப்போ திமுகவே சொல்லும், குடுக்கறது குடுக்குற, மூடிக்கிட்டு வாங்கு, அப்படி இல்லைன்னா தாவே காக்கே போ, அவன் சேர்த்துக்கினானா அவன்கிட்டயே போ அப்படின்ற மாதிரி அச்சி விரட்ட தான் போறாங்க பாருங்க. இங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம சொல்லி ஆகணும். பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல் யார் தெரியுமா? வேற யாரும் கிடையாது, திமுக தான். முதலமைச்சர் Stalin அவர்கள் தான், துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் தான். திமுக பாஜக கூட இருந்தா என்னெல்லாம் பண்ணுமோ அதை விட நூறு மடங்கு அதிகமாக எதிர்கட்சிக்காரங்க கூட கூட இருந்து திமுக பண்ணியிருக்கு. ஜஸ்ட் கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு வாங்களேன். நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்கள் கையில இந்த திமுக வந்ததுக்கு அப்புறமா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சதுக்கு அப்புறமா நடந்த எல்லா தேர்தலுமே நீங்க எடுத்து வச்சு பாருங்க, காங்கிரஸ் மிகப்பெரிய டவுன்ஃபால சந்திச்சிருக்கோம். இதுவரை அமைதியில நின்ன இந்த காங்கிரஸ் குடும்பத்துக்காரங்க சவுத்துக்கு வராங்க, டவுன் சவுத்துக்கு வராங்க, கேரளால வந்து நிக்கிறாங்க. இது மாதிரி நிறைய பாயிண்ட்டுகள் இருக்கு. பட் சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உஷாராயிட்டு திடீர்னு கூட்டணி கீட்டணி பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்புறம் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதனால அவங்க எப்பவுமே கூட்டணியில இருக்கட்டும், காங்கிரஸ் திமுக இணை பிரியாத கூட்டணியாவே இருக்கட்டும், அவங்க கூட அப்படியே இந்த கம்யூனிஸ்டுகளும் இருக்கட்டும். இவங்களாம் ஒன்னா இருந்தாதான் நமக்கு இங்க என்டர்டைன்மெண்டா இருக்கும். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், காங்கிரஸை காலி பண்ண பாஜகவால் இறக்கப்பட்ட ஒரு கட்சி தான் இந்த திமுக. திமுக செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. நீங்க வேணா பாருங்க, அப்படிதான் இருக்கும். கடைசியா நடந்த தேர்தல்ல பீகார்ல இந்த காங்கிரஸ் கிட்டத்தட்ட பத்தொன்பது இடங்கள்ல வின் பண்ணிருந்தாங்க. பட் இந்த முறை இந்த முறை ஹைட்ரஜன் பாம்புன்னாரு, ஓ சோரினாரு, எஸ்ஐஎன்னாரு, என்னென்னத்தையோ சொல்லிட்டு இருந்தாரு. இவ்வளோ சொல்லியும் அந்த மக்கள் இதுங்களை கண்டுக்கவே இல்லை. காங்கிரஸை ஃபுல்லா நிராகரிச்சிட்டாங்க. லாஸ்ட் டைம் பத்தொன்பது இடத்துல இவங்க வின் பண்ணாங்க. ஆனா இந்த முறை ஒரு நாலே நாலு இடத்துல தான் வின் பண்ணிருக்காங்க. அதுவும் வின் பண்ணாங்களா முன்னணியில இருக்காங்களா அப்படின்றது தெரியல. பட் கடந்த தேர்தலை விட இந்த முறை ரொம்ப மோசமான தோல்வியை தான் இவங்க சந்திச்சிருக்காங்க. இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்தது. எல்லாருமே ரொம்ப உக்ரமா ஆவேசமா பேசிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் ஒரு டூ டேஸாவும் அப்படிதான் போயிட்டு இருந்தது. அதுவும் இந்த டெல்லி பிளாஸ்டுக்கு அப்புறமா இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு என்னவோ இதெல்லாம் பார்க்கும்போது என்டர்டைன்மெண்டா தான் இருந்தது. முடிவுகள் தெரியும் இல்லையா, இப்படிதான் தேர்தல் முடிவுகள் வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா. ஆனா இவங்க இந்த புள்ளி கூட்டணி பண்ண அல்டாசியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், தேர்தல் முடிவுகள் இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா காங்கிரஸோடைய முக்கியமான மூத்த நிர்வாகிகள் ரெண்டு பேர் ஆளை காணோம். ஒன்னு Rahul Gandhi, இன்னொன்னு பிரியங்கா காந்தி. இந்த பிரியங்கா ராபர்ட் வாத்ரா, இவங்க இவங்க ரெண்டு பேருமே ஆளே காணோம். ஆளே காணோம்லாம் சொல்ல முடியாது. ஒருத்தர் நம்முடைய Rahul Gandhi அவர்கள், அவரு யூரோப் ட்ரிப்புக்கு போயிட்டாரு. இன்னொருத்தங்க பிரியங்கா ராபர்ட் வாத்ரா, இவங்க நியூயார்க் ட்ரிப்புக்கு போயிட்டாங்க. ஏங்க இப்படி ஊர் ஊரா சுத்துறதுக்கு நீங்க ஏங்க அரசியல் இருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு டிராவல் விளாக் சேனல் ஆரம்பிச்சு யூடியூபரா மாற வேண்டியதானே? இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் அரசியல்ல இருந்தா அந்த கட்சி உருப்படுமா? நக்கின் தான் போவோம். பாருங்க, இப்ப நக்கின் தான் போயிருக்கு. இதுல இவங்களுக்கு பிரதமர் ஆகிற கனவு வேற. பிரதமர் ஆஹ் இந்த லட்சணத்துல இருந்து விட்டு பிரதமர் ஆகிற கனவு வேறயா? இப்ப இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
जंगी मैदानाचे पैलवान.
எல்லா தேர்தலிலும் Rahul Gandhi இப்படிதான் பண்ணுவாரு. ஆ ஊன்னு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரு, ஆவாசா பேசுவாரு. ஆனா தேர்தல் முடிவு இப்படிதான் இருக்கும், படுதோல்வியா தான் இருக்கும். தேர்தல் முடிவு வர நாள்ல ஒரு கட்சி தலைவர்களா இருந்துகிட்டு இவங்க யாருமே நாட்டிலேயே இல்ல, பயந்துகிட்டு நாட்டை விட்டு வெளியே ஓடி போயிருக்காங்க, தெரிச்சு ஓடி போயிருக்காங்க. இவங்கெல்லாம் தலைவர்கள், இவங்க நடத்துறதெல்லாம் ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு முட்டு கொடுக்கறதுக்கு தற்கொலை தொண்டர்கள் வேற. தூ.
உண்மையாலே எனக்கு இந்த வீடியோ தாங்க ஞாபகத்துக்கு வருது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல தோத்துப்புட்டு முழுசா நூறு தொகுதியில கூட வின் பண்ணாம இந்த காங்கிரஸ்காரங்க பண்ண அல்காசங்கள் இருக்கு. ஆ வெற்றி வெற்றி வெற்றி, இது மாபெரும் வெற்றி, இது நமக்கு கிடைத்த வெற்றி, இது Rahul Gandhiக்கு கிடைத்த வெற்றி, இது இளைஞர் Rahul Gandhiக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகா மட்டமான தற்கொலை கூட்டத்தை நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. சத்தியமா சொல்றேன், இது மாதிரி ஒரு தற்கொலையான கூட்டத்தை நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க.
Vande Mataram, Vande Mataram.